இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது புதுசாக வாங்கின சாமந்தி செடி எப்படியெல்லாம் காப்பாற்றணும், அதாவது ஃபாஸ்ட்டாக எப்படி வளரும் காயாமல் செடி சொல்கிறேன். ஏன்னா புதுசாக வாங்கினா சாமந்தி செடி வரமாட்டேங்குது, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நம்மக்கிட்டேயே ரொம்ப நாள் வளர்க்குறதுக்கு சொல்கிறேன் நான். சாமந்தி சில சாமந்தியெல்லாம் காஞ்சிடும், நம்ம நட்ட உடனே 1 வீக்குள்ளே செடி காணாம போயிடும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா இந்த நாட்டு சாமந்தியெல்லாம் நல்லா தான் இருக்கும். நாட்டு சாமந்தின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது சொல்கிறாங்கன்னா, கண்ணெல்லாம் உள்ளே எழும்பி வரும் பாருங்க, அது போல் தான் நாட்டு சாமந்திக்கு கண்ணெல்லாம் உள்ளேருந்து எழும்பி வரும்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறதுனால நான் சொல்கிறேன், எனக்கு அவ்வளோ தெரியாது. ஏன்னா இப்போ நம்ம இந்த நாட்டு சாமந்திக்கு உள்ளேருந்து எழும்பி வர்றது அதுதான் நாட்டு சாமந்தி. ஆனால் இப்போ நம்ம இந்த செடி வாங்குகிறோம், இந்த செடி கொக்கோ பீட்டில் தான் இருக்குது. நீங்கள் கொக்கோ பீட்டு சாயிலில் ரெண்டுத்துலேயும் எது வேணாலும் போடலாம், இல்லை கொக்கோ பீட் சாயில் ரெண்டுமே கலந்து கூட நடலாம். எப்படி ஒன்றாலும் இந்த மண்ணுலேருந்து செடி நல்லா தான் வளரும். பக்கத்தில் கண் எழும்பி இருக்குது பாருங்கள். இந்த செடியில் பூவெல்லாம் பூத்துச்சு, பூவெல்லாம் கட் பண்ணிடணும். அதாவது புது பூ பழைய பூ பார்த்துட்டு கட் பண்ணாதான் நிறைய பக்கத்தில் இன்னும் மொட்டு வரும். அதே சமயத்தில் இதெல்லாம் கூட நீங்கள் கட் பண்ணி வைக்கலாம். இருந்தாலும் இப்போ தான் புதுசாக நான் இப்போ தான் சாமந்தி செடி வாங்குகிறேன் அப்படின்னா நீங்கள் இந்த செடியெல்லாம் கட் பண்ணாமல் ஒரே ஒரு கிளை மட்டும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் கண்ணெல்லாம் இது போல் இருக்குது குட்டி குட்டியாக, கொஞ்சம் ஹைட்டு வந்தவுடனே நீங்கள் எடுத்துட்டு வேறு தொட்டியில் நடலாம். ஒவ்வொன்றா தான் நீங்கள் நடணும். புதுசாக நடுறவங்க உடனே எல்லாத்தையும் பிச்சு வச்சிடக்கூடாது, அதுக்கு சொல்கிறேன் நான். ஏன்னா வேர்லேருந்து வர செடியை இந்த பாட்டிலே கூட நீங்கள் வச்சு வளர்க்கலாம். நம்ம கொஞ்சம் ஹைட்டு வந்தவுடனே நீங்கள் எடுத்து உள்ளேருந்து பிடுங்கி வேறு தொட்டிக்கு இது போல் கப் தொட்டிக்கு நீங்கள் மாற்றிக்கலாம். தனி தொட்டிக்கு சொல்கிறேன், ஒரு செடி மட்டுமே நடணும். ஏன்னா ஒரு செடி நடும்போதே உள்ளேருந்து எலும்பெல்லாம் வரும் நிறைய கன்று, அதுக்கு சொல்கிறேன் நான். பெரிய தொட்டியில் இருக்கிற போல இருந்தால் இது இந்த தொட்டியை கொஞ்சம் பெரிய தொட்டியில் நீங்கள் மாற்றிக்கலாம். அப்படி நான் சொல்கிறது ரொம்ப பெருசில் வைக்காமல் சொல்கிறேன். ஏன்னா கன்று எழும்பி வரும். அப்போ நீங்கள் ஒரு 2-3 செடி உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் பெரிய தொட்டியில் கூட இறக்கலாம். இல்லை இது போல் கண்ணுங்கள்லாம் நிறைய ரெடி பண்ணிவிட்டு மொத்தமாக ஒரு பெரிய தொட்டியில் இறக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறது. இந்த பூவெல்லாம் நம்ம கட் பண்ணிடணும். பூவெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த சாயிலுக்குள்ளே வந்து வெங்காயம் தோல் தண்ணி ஊற்றணும். வெங்காயம் தோல் தண்ணி, வாழைப்பழம் தோல் தண்ணி அது போல் நீங்கள் ஊற்றணும். ஏன்னா கண்ணெல்லாம் எழும்பி வருது. இந்த சமயத்தில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா சூப்பராக லிக்விட் ஃபெர்டிலைசரு ஃபாஸ்ட்டாக வளரும் அந்த கண்ணெல்லாம். இல்லைன்னா இந்த செடியை மொத்தமாக கட் பண்ணிவிட்டு இந்த கண்ணுங்களை வளர விடணும், இன்னும் ஃபாஸ்ட்டாக வளரும். இருந்தாலும் பூக்கள் பூக்கிற டைமுக்கு நம்ம அது போல் கட் பண்ணக்கூடாது, அதுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஒரு சைடு மட்டும் கட் பண்ணிவிட்டு விட்டு பார்த்துக்கலாம், தெரிஞ்சுக்கணுன்னு சொல்கிறேன் நான். இப்போது இந்த கிளை வருது, இந்த கிளை இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிவிட்டு மணலில் கூட நட்டு வச்சிடலாம். நட்டு வச்சுட்டு நிழல்ல வச்சிடணும் வேர் பிடிக்கிற வரைக்கும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி ஊற்றலாம் மணலில் வச்சிங்கன்னா. அதுக்கு சொல்கிறேன், நல்லா வேர் பிடிச்சி நல்லா வளரும். இந்த கன்று மட்டும் நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது, கொஞ்சம் பெருசானதான் எடுக்கணும். கொஞ்சம் பெருசாகணும், இந்த அளவுக்காவது பெருசானதான் நீங்கள் சாயிலுக்குள்ளேருந்து எடுத்து வேறு பாட்டுக்கு மாற்றணும். வெங்காயம் தோல் தண்ணி வந்து 10 டேஸ் நல்லா ஃபர்மெண்ட் பண்ணிவிட்டு அந்த தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லா ஃபாஸ்ட்டாக வளரும். அதே சமயத்தில் மேலுக்கு கூட ஸ்ப்ரே பண்ணலாம். ஒரே வாட்டி எருவு எப்படி கொடுக்கறது? இது போல் பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கிற செடிக்குன்னா நீங்கள் வெங்காயம் தூள், வாழைப்பழம் தூள், கொஞ்சமாக கடலை புண்ணாக்கு தண்ணி அது போல் கூட நீங்கள் கொடுக்கலாம். நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணி ஒரே டைம் கொடுத்துடலாம். கடுகு பவுடர் கூட கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூனு அதிலே நீங்கள் கலந்து ஊற்றிடலாம் பாட்டுக்கு. நல்லா வளரும் சாமந்தி செடி. சின்ன சின்ன கண்ணெல்லாம் கூட நான் காய்கறி வேஸ்டெல்லாம் போட்டு கலந்து பச்சையாகவே நட்டு வைக்கிறேன். அந்த கண்ணெல்லாம் சூப்பராக வளருது பாருங்கள். நான் வீடியோவில் நிறைய வாட்டி காமிச்சிருப்பேன், அதுக்கு சொல்கிறேன் நான். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.